வணக்கம் நண்பர்களே. இந்திய பொருளாதார முன்னேற்றம் குறியீடு 2047 38 ட்ரில்லியன். அதில் லீகல் அண்ட் Judicial Services, சேவைத்துறை, அதாவது சர்வீஸ் செக்மெண்ட் மன்னிக்கணும். இந்த சேவைத்துறையில் லீகல் அண்ட் Judicial Services எந்த அளவுக்கு டிஸ்பியூட்டுகளை, அதாவது நிறுவனங்களுக்கும் அரசாங்கத்திற்கும் அல்லது தொழிலாளர்களுக்கும் அரசாங்கத்திற்கும், தொழிலாளர்களுக்கும் நிறுவனங்களுக்கும், இப்படி முக்கோண அளவில் சில இடங்களில் வந்து கருத்து வேறுபாடுகள் வரும். காரணம், தன் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தில் தொழிலாளர்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸஸ் ஏற்படுத்தலாம். இவர்களுக்கு இவ்வளவுதான் ஊதியம் நாங்கள் நிர்ணயிக்க முடியும், எங்களுடைய செலவுகள் இவ்வளவு இருக்கிறது என்று ஒரு முறையீட்டினை ஒரு தொழில் நிறுவனங்கள் ஏற்படுத்தலாம். இவையெல்லாம் நல்ல விதமாக விரைவாக, மிக முக்கியம், விரைவாக தீர்க்கப்பட்டால் அந்த நாட்டில் தொழில் வளர்ச்சி துரிதமாக நடக்கும். ஏனென்றால் லீகல் ஜுடிஷியல் இஷ்யூஸ் என்பது ஒரு தொழில் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சமீப காலத்தில் ஒரு உதாரணம், 2018இல் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஸ்டெர்லைட் ஆலை, ஸ்டெர்லைட் காப்பர் என்ற ஆலை, காப்பர் உற்பத்தி ஆலை, அங்கு ஏற்பட்ட ஒரு கம்யூனல் இஷ்யூஸ், லோக்கல் கம்யூனிட்டிக்கும் இவங்களுக்கும் நிர்வாகத்துக்கும் ஏற்பட்ட ஒரு இஷ்யூ பெரிய விலை அளவில் வளர்ந்து அது ஜுடிஷியல் லீகல் ப்ரொசீஜர் போய் அது தடைபட்டு இப்போ நின்றுச்சு. இதுக்கு வந்து லீகல் ஜுடிஷியல் இம்பேக்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தாண்டி இந்த லோக்கல் இஷ்யூவை இவங்க கையாண்ட விதமே வந்து ஒரு கேள்விக்குறியான விதம்தான். இவர்கள் அத்தனை எளிதாக அவை தீர்வு காணக்கூடிய உத்திகளை இவர்கள் கையாண்டதாக என்னுடைய நாலேஜுக்கு அது படலை. அது நிறுவனத்தின் குற்றமாக இருக்கலாம், அது குறித்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கேன், அது வேறு. ஆனால் லீகல் Judicial Services விரைவாக இந்த வழக்குகளை முடித்து வைக்கும்போது ஒன்று இவர்கள் இருப்பார்கள் அல்லது அகன்று விடுவார்கள், ஏதோ ஒன்று. நான் இது நிறுவனங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுக்க வேண்டும், நீதி நிர்வாகம் மன்னிக்கணும், நீதிமன்றங்கள் அதனுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்று நான் எந்த கட்டாயப்படுத்தவில்லை, கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் அதே சமயத்தில் இவர்கள் இங்கு சட்ட பாதுகாப்பு இருக்கிறது, இங்கு சட்ட ரீதியாக ஒரு தொழிலுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுமே ஆனால், ஒரு நிர்வாகத்திற்கு தொழில் வணிகங்களுக்கு இங்கு அச்சுறுத்தல் ஏற்படுமே ஆனால் சட்ட ரீதியாக இந்திய அரசு பாதுகாக்கும், இந்தியனுடைய சட்டத்துறை தன்னிச்சையாக இயங்கக்கூடியது, அங்கு எந்த விதமான அரசியல் குறுக்கீடுகளும் இருக்காது என்று ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவது லீகல் அண்ட் Judicial சர்வீஸுடைய முக்கிய பங்கு. ஏனென்றால் இதுவும் தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சிக்கு உதவக்கூடிய ஒரு சேவைத்துறை. அதனால்தான் இதை குறிப்பிடுகிறோம். இது போன்ற பல துறைகள் இருக்கிறது. எல்லாவற்றையும் குறித்து நான் வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறேன். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவை சந்திப்போம். நன்றி.